கொழும்பு நகரின் மிகவும் பரபரப்பான வர்த்தக வலையமைப்புகள் மற்றும் ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட முக்கிய அரசு அலுவலகங்கள் அமைந்துள்ள கொம்பனி தெரு பகுதியில் நீண்ட காலமாக நிலவி வந்த போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வாக நிர்மாணிக்கப்பட்ட புதிய மேம்பாலத்தின் ஒரு பகுதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது காலகட்டத்தில் இந்த பகுதியில் மூன்று மேம்பாலங்களை அமைக்க திட்டமிடப்பட்ட போதிலும் பல்வேறு காரணங்களால் இந்த மேம்பாலத்தின் பணிகள் தடைப்பட்டிருந்தன. குறிப்பாக நாட்டில் நிலவிய பொருளாதார நெருக்கடி மற்றும் போலீஸ் குடியிருப்புகள் தொடர்பான சிக்கல்கள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிறைவடைய வேண்டிய இப்பணிகள் கால தாமதமானதோடு இதனால் ஆரம்ப மதிப்பீடான இரண்டாயிரத்து எழுநூறு மில்லியன் ரூபாயோடு மேலதிகமாக ஆயிரம் மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டு தற்போது மொத்தம் மூன்று தசம் ஏழு பில்லியன் ரூபாய் செலவில் இந்த திட்டம் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் கொழும்பு மாநகர முதல்வர் வராய்கெலி பல்தசார் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்ட இந்த மேம்பாலம் ஒரு வழி பாதையாக செயல்படுவதோடு இது கொழும்பு நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை, நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் போலீஸ் திணைக்களம் ஆகிய நிறுவனங்களின் கூட்டு முயற்சியால் இந்த நிர்மாண பணிகள் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளன. கொழும்பு நகரை ஒரு சுற்றுலா மற்றும் வர்த்தக மையமாக மாற்றியமைக்கும் திட்டத்தில் இது ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக கருதப்படுவதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. இதேவேளை இந்த பகுதியில் அகற்றப்பட்ட போலீஸ் குடியிருப்புகளுக்கு பதிலாக நவீன வசதிகளோடு கூடிய புதிய குடியிருப்புகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்தார்.
අපි අද දැන් සම්බන්ධලා ඉන්නේ මෙතන විශේෂයෙන්ම කොළඹ නගරේ ඉතාමත්ම කාර්යබහුල, ඒ වගේම විශාල ව්‍යාපාරික ස්ථාන තිබෙන ජනාධිපති ලේකම් කාර්යාලය, හොටෙල්ස් ගොඩාක් තිබෙන මේ ස්ථානය සැලකිය යුතු මාර්ග තදබදයක් තිබිච්ච එකක්. ඒ සඳහා මීට අවුරුදු ගානකට කලින් දෙදහස් දහඅට දහනවය වගේ කාලෙදී යෝජනා කරලා තිබෙනවා මෙතනට ගුවන් පාලම් තුනක් ඉදිරිපත් ඉදි කරන්න. ඉතින් ඒ ගුවන් පාලම් තුනෙන් දෙකක් හදලා ඉවර කරලා තිබෙනවා. නමුත් මේ ගුවන් පාලම දෙදහස් විසි දෙකේ අවසන් කරන්න තිබිච්ච ගුවන් පාලමක්. නමුත් විවිධ හේතු නිසා, ආර්ථික අර්බුදයත් විවිධ හේතු නිසා මේ ගුවන් පාලම ඉදිරි කිරීම විශාල කාලයක් ප්‍රමාද වුණා.